இன்றைக்கி மதியம் வந்துட்டு வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே cleaning ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. cleaning ஒர்க்கை பார்த்துக்கிட்டே நம்ம குட்டி ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுவோமா? அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஹாய் சொல்லிடணும், ஓகேவா? ரொம்ப குசியாக கிளம்பி சென்னைக்கு வந்தேன். ஆனால் வந்ததுமே எனக்கு கொஞ்ச நாள்லேயே போர் அடிச்சிருச்சு. கொஞ்ச நாள்னா ஒரு வாரம் கூட இல்லை. அங்கேருந்து வந்ததுமே புது பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அத்தை வந்து பால்லாம் காய்ச்சி வச்சாங்க. அத்தை வந்து ஒரு மூணு நாள் எங்கள் கூட தான் இருந்தாங்க. இனியாப்பா வந்து கொஞ்சம் காய்கறி மளிகை ஜாமான் அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவங்களுமே அன்னைக்கு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நானும் அத்தையும் மட்டும் அன்றைக்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கியாச்சு. ஒரு மூணு நாள் இந்த மாதிரியே போயிடுச்சு. அப்புறம் அத்தையும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அத்தை ஊருக்கு போனதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஊரில் எப்படி இருந்தானோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து நைட்டுக்கு மட்டும் தான் இனியாப்பாவுக்கு சாப்பாடு செய்யணும். காலையில் மதியம் எல்லாமே கேன்டீனில் சாப்பிட்டுக்குவாங்க. விடியற்காலை அஞ்சரைக்கே வேலைக்கு போயிடுவார். சாப்பாடு செஞ்சு வச்சோன்னா அவர் திரும்பி பார்த்து சாப்பாடு போடுன்னு சொன்னால் சாப்பாடு போட்டு கொடுப்பேன். நானாக சாப்பிட்றீங்களா, வேறு என்ன வேணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்க மாட்டேன். எனக்கு ஏதாவது தேவைன்னா கூட நான் அவர்கிட்ட கேட்குறதுக்கு ரொம்ப சங்கடப்படுவேன், எதுனா நினச்சிருவாங்களோ அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் கூப்பிட்டு பேசுவார், உனக்கு என்ன வேணுனாலும் என்கிட்ட கேளு, இனிமேல் நான் தான் உனக்கு எல்லாமே பார்க்கணும் செய்யணும் அப்படின்ட்டு. ஒரு சின்ன பிள்ளைய பார்த்துக்கிற மாதிரி ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்குவார். வெளியில் எங்கே போனாலும் சரி ஸ்நாக்ஸோட தான் வருவார் வீட்டுக்கு. அதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். அவங்கள லவ் பண்ணுறேன் அப்படின்லாம் இனியாப்பா கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் என்ன சொன்னார் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். டாடா.